நீங்கள் சிங்கப்பூரில் ஜாப் தேடி இருக்கீங்களா? எந்தெந்த மாதம் ஜாப் ஓப்பனிங்ஸ் அதிகமாக இருக்கும், நான் என்னென்ன பாசஸ் அவைலபிள் இருக்குன்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஜாப் ஓப்பனிங்ஸ் பீக்காக இருக்கிற மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா ஜனவரி டு மார்ச், ரெண்டாவது ஜூலை டு செப்டம்பருங்க. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரினர் கோட்டா அவைலபிலிட்டி அதிகமாக இருக்கும். ரெண்டாவது லோக்கல்ஸும் வந்து வேறு கம்பெனிக்கு மூவ் ஆக பார்ப்பாங்க. ஸோ அவைலபிலிட்டி நிறையா இருக்குன்றனால ஃபாரினர் எடுக்க பார்ப்பாங்க. எந்தெந்த பாசஸ் அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இ பாஸ் அண்ட் எஸ் பாஸுங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்கில் செட் நீங்கள் டெவலப் பண்ணிட்டு ஜாப் அப்ளை பண்ணி பாருங்க. ஜாப் ஓப்பனிங்ஸ் எந்தெந்த மந்த்லாம் லோவாக இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா April to June, October to டிசம்பருங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா லோக்கல்ஸ் வந்து மூவ் ஆன் ஆகிறதும் கம்மியாயிடும், ஃபாரினரோட அவைலபிலிட்டி கோட்டா ரொம்ப கம்மியாயிடுங்க. ஸோ இந்தந்த மந்த்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு முன்னாடி சொன்ன மாதிரி ஜனவரி டு மார்ச் இல்லைனா ஜூலை டு செப்டம்பர் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஏஜென்ட்ஸ் இல்லாமல் நம்ம ஆன்லைன் அப்ளிகேஷன் மூலமாகவே அப்ளை பண்ண முடியும். அது என்னென்ன அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா லிங்க்டின், மான்ஸ்டர் சிங்கப்பூர், ஜாப் ஸ்ட்ரீட், இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதெல்லாம் நீங்கள் உங்கள் ஸ்கில் டெவலப் பண்ணிட்டு அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. அப்படிலாம் நான் பண்ணுறேன்டா, இந்தந்த மாதம் பண்ண சொல்கிற, இந்தந்த அப்ளிகேஷன்லாம் பண்ண சொல்கிற, ஜாப் எனக்கு கண்டிப்பாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறிதாங்க. பட் அந்த இடத்துல நம்ம முயற்சி எடுக்கிறோம்ன்றதான் கேள்வி. இன்கேஸ் ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு ஓகே ஆகுது அப்படின்னா ஓகே தானேங்க. கான்ஃபிடென்ட்டாக ட்ரை பண்ணிட்டே இருங்க. ஒரு நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். முயற்சி திருவினையாக்கும். See you on next video.